गुलाम, वो मिशन ऑफ करो, वो मिशन ऑफ करो, नीचे जाएगा, मिशन ऑफ करो। नीचे जाएगा, नीचे जाएगा।
ஹாய் மித்ரன் ப்ரோ, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இங்கே எல்லாம் மழை ப்ரோங்க, மாலத்தீவில். ஆமாம், பயங்கர காற்று மழை. ஆமாம், மழையே பெய்யுது இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? மழை பெய்யுது ப்ரோ. என்ன ப்ரோ சாப்பிட்டீங்க மித்ரன் ப்ரோ? பயங்கரமாக மழை பெய்யுதுங்க பாருங்க, செம மழை ப்ரோ. இட்லி சாப்பிட்டேன். ஓகே ஓகே ப்ரோ. அது லாங்குவேஜ் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது, இப்போ தான் சரி பண்ணேன். மழை வருகிறது, நீங்கள் இருக்கும் இடத்தில் தெரிகிறது. அப்படிங்களா? இங்கே பாருங்க, நான் இந்த இடத்துல வண்டி இருக்கேன். ஆமாம், இது நம்மளோட ஜூஸ் பிரேக். இங்கே எப்பவுமே அப்படி தான் ப்ரோ, மாலத்தீவில் எப்போ மழை வரும்னே தெரியாது. ஆமாம், என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம், இட்லி சாப்பிட்டீங்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு லீவு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எங்கே இன்னைக்கு கிளம்புறீங்க? வீட்டில் என்ன ப்ரோ இருக்கீங்க இன்னைக்கு? இன்று வேலை இல்லை. Okay okay bro, okay bro, rest எடுங்க, பரவாயில்லை. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ரெஸ்ட் எடுங்க. செம மழை ப்ரோ இன்னைக்கு. வாட்ச் பண்ணுற நம்மளோட உறவுகள் வாங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே, பேசலாம். हाँ, ग्राइंडर लेके गया नीचे, नीचे लेके गया, नहीं है उधर, नहीं।
अरे, इधर रखा था।
किधर रखा?
उसके पन्नी के नीचे।
वो लेके गया ना।
नीचे कट्टे में लेके गया ना।
लेके गया, उधर नहीं है, ऊपर नहीं।
ऊपर में इसके प्लेटों के नीचे देखा?
देखा नहीं।
देखा नहीं?
लेकिन ग्राइंडर नहीं है, देखो एक बार देखो।
वो साला पागल है वो। बोल रहा कहीं तो भूल गया ना तो तेरे को गांड मार।
இன்று ஸ்பெஷல் இறால் gravy. Super super bro, super bro. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நான் டாப்பில் உட்காந்துருக்கேன் ப்ரோ, வேலை அங்கே தான் எனக்கு, அதான் டாப்பில் உட்காந்துருக்கேன்.
ले गया।
लेके गया ना?
अरे वो पागल है, कहीं मैं न लेके गया।
लाइव आराम से बात करो। वो लेके गया, लेके गया।
लाइव चल रहा है।
लाइव। तुम मैसेज डालो मेरे लाइव में। अभी देखो, अपना मोबाइल में मेरा लाइव आएगा ना।
नहीं आता यार।
क्यों नहीं आएगा? ஹாய் பிரகாஷ்குமார், வாங்க வாங்க, welcome welcome. Rajasekar நேரலே, எப்படி இருக்கீங்க பிரகாஷ்குமார்? மித்ரன் ப்ரோ, இன்னைக்கு நல்லா ஜாலியாக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு லீவு, சூப்பர். சாங் नहीं रखेगा, सॉन्ग रखेगा तो मेरे कॉपीराइट आएगा। नहीं तो कमती रखो साउंड, ज़्यादा कमती रखना चाहिए। घर में बात करो, बात करेंगे तो प्रॉब्लम नहीं, सॉन्ग रखेगा मेरा ही प्रॉब्लम।
बैठने के लिए लेके नहीं आया कोई।
கொஞ்சம் நேரம் கழித்து வருகிறேன். பரவாயில்லை மித்ரன் ப்ரோ, பரவாயில்லை, போயிட்டு வாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம லைவில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. காலையில் நீங்கள் நம்மளோட ஒரு லைவில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு மழை பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. பிரகாஷ்குமார் எங்கே இருக்கீங்க? ரூமுக்கு போயிட்டீங்களா? மாலத்தீவில் இன்னைக்கு பயங்கர மழை இன்னைக்கு. ஆமாம், கடலுக்குள்ள வீடா? ஏய் சவுண்டு கமிச்சிக்க. ராம்குட்டி வாங்க, எப்படி இருக்கீங்க குட்டி? நலமா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் குட்டீஸ், பெரியவங்க சின்னவங்க எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? கடலுக்குள்ளே தான் வீடு அது, பாருங்கள், ஃபுல்லாகவே கடல் தான், கடலுக்குள்ளே உள்ள வீடு தான். இதுதான் ஃபஸ்ட்டு வில்லா, நாங்கள் வேலை பார்க்குறது வில்லா. அந்த ஒர்க் இன்னும் முடியவில்லை, டிசைன் ஒர்க்கு நடக்குது. ரெண்டு சைடுமே பூச்செடி தொட்டிகள், ரெண்டு சைடும் வந்து. நல்ல மழையும் பெய்கிறது. எங்கேருந்து கமெண்ட் போடுறீங்க ராம்குட்டி? நம்ம லைவில் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிங்க. நான் ரெகுலராகவே மாலத்தீவில் உள்ள பிளேஸ் தான் வீடியோஸ் போடுறேன். இங்கே கிளைமேட்லாம் நல்லாயிருக்கும். மாலத்தீவு, மாலத்தீவு ப்ரோ, மாலத்தீவு. ஆமாம் ராம்குட்டி ப்ரோவா சகோதரியா? செம மழை. ஆமாம். எங்கேருந்து ப்ரோ கமெண்ட் பண்ணுறீங்க ராம்குட்டி? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு மாலத்தீவு, நமக்கு சொந்த ஊர் கும்பகோணம். நான் இங்கே வேலை பார்க்கிறேன் ப்ரோ, கட்டிட வேலை தான் பார்க்கிறேன். நான் பார்க்கிற பில்டிங் வந்துட்டு கடலில். ஆமாம் ப்ரோ, ப்ரோவாங்களா? சூப்பர். பட்டு பீச் ஏரியாவிலையும் பில்டிங்கெல்லாம் இருக்குது. அங்கே பாருங்க, அதெல்லாம் பீச் ஏரியாவில் உள்ள பில்டிங் தான். அந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் பீச் ஏரியா பில்டிங்கு. நம்மளோட வீடியோஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஆமாம், நம்ம லைவில் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். திருநெல்வேலிங்களா? Super super. திருநெல்வேலினாவே அல்வாவும் அருவாவும் தான் இந்த ஃபேமஸாக இருக்குது நமக்கு தெரியுது. Super super. வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? காலை டிஃபன் என்ன சாப்பிட்டீங்க? நான் ரெகுலராகவே இந்த டைமில் தான் ப்ரோ லைவ் போடுறேன். ஆமாம், ரெகுலர் டைம் இந்த டைமில் தான் லைவ் போடுறேன். ஆமாம். நீங்கள் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி வச்சிங்க. ரெகுலராகவே நம்மளோட ப்ளேஸ் எல்லாம் பார்க்கலாம். என்னோடய வீடியோஸில் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சூப்பர்னு சொல்கிறாங்க. Super super. உங்களுக்கு சேனல் இருக்குங்களா ராம்குட்டி ப்ரோ? சேனல் இருக்குங்களா? ஆமாம் ஆமாம். இந்த வீடு கோட்டை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலரில் வீடு கட்டினது இல்லை. வீட்டுக்குள்ளே இருந்தால் குளிர் அடிக்காது. ஆமாம் ஆமாம். இங்கே 100 பில்டிங்கு கடலில் கட்டியிருக்கோம் ப்ரோ. இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டுக்காக உள்ள வீடு நாங்கள் கட்டுறோம். ரெண்டு சைடும் பூச்செடிகள்லாம் வச்சு எல்லா பில்டிங்கும் அப்படி தான் வரும். எல்லாத்துலேயும் அந்த ரவுண்ட்லாம் இருக்குது பாருங்கள். அந்த பில்டிங்க்கு அந்த ரவுண்ட் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி எல்லா பில்டிங்க்கும் அந்த ரவுண்ட்லாம் இருக்குது பாருங்கள். எல்லாம் பூச்செடி வர்றது தான். இதே மாதிரி தான் கட்டணும். இந்த பில்டிங்கை உள்றலாம் என்னோடய வீடியோஸில் போட்டிருப்பேன். இப்போ மழை பெய்யறனால காமிக்க முடியல, இல்லைன்னா நான் உங்களுக்கு காட்டுவேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவ் போட்டிருக்கறனால அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் என்னால் எடுக்க முடியாது ப்ரோ. ஹாய் ராஜேஷ்குமார், வாங்க வாங்க. உங்களோட கமெண்ட்டை நான் படிக்கவே இல்லை ப்ரோ, சாரி ப்ரோ. ஹாய் சொல்லியிருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சேகர் பி தலைவா வணக்கம். உங்களுக்கும் வணக்கம் ப்ரோ தலைவா, உங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்களே நம்முடைய லைவுக்கு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ. நான் எதுக்கு உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நான் எதுக்கு உங்களை ஏமாற்ற போகிறேன்? நான் லைவில் இருக்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. உங்கள் பேரை நான் வந்துட்டு ராம்குமார்னு அப்படியே டைப் அடிக்கும்போது நிறைய பேர்கள் வருது அந்த பேரில். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ஆமாம், ஏன்னா அந்த பேரை நான் மைண்டில் வச்சு பார்க்குறேன். ராம்குட்டி 143ங்களா? ஆமாம், -143. ஓகே, நான் மைண்டில் வச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஆமாம். கனி வாங்க சகோதரி, வாங்க சகோதரி, காலை வணக்கம். எங்கே நம்மளோட உறவுகள் யாருமே காணவில்லைன்னு நினைத்தேன், வந்து விட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? பாப்பா எல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? இல்லைடா சகோதரி, சாப்பிடவில்லை. டியூட்டி டைம் ஆகிவிட்டதுன்னு நான் தூங்கி விட்டேன். டியூட்டி டைம் ஆகிவிட்டதுன்னு சாப்பிடாமையே வந்துட்டேன். ஆமாம், மதியம் தான் சாப்பிட்ணும். வெயிலாக இருந்தால் பசிக்கும். மானம் அப்பா இருக்கிறனால வயிறு மப்பா இருக்குது, அதனால் பசிக்கவில்லை. காலையில் டக்குன்னு பேரிச்சம்பழம் கொஞ்சம் வச்சுருந்தேன், 2-3 பேரிச்சம்பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஓடியான்ட்டேன் வேலைக்கு. ஓகே அண்ணா, ஓகே அண்ணான்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ராம்குட்டி. இதெல்லாம் நம்மளோட உறவுகள் தான். என்னோட கனி சகோதரி, அவங்க சேனல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹாய் சாய் சகோதரி, வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க என்னோட சொந்தம் சகோதரி. சாப்பிட்டாச்சிங்களா? இல்லைடா சகோதரி, சாப்பிடவில்லை. மதியம் தான் சாப்பிடணும். வேலைக்கு டைம் ஆகிவிட்டதுன்னு வேலைக்கு வந்துட்டேன். ஆமாம், கருவாட்டு குழம்பு எதுக்கு சொல்கிறீங்க? கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆகுதுடா. ஊருக்கு வந்தால் சாப்பிடணும். ஆமாம், இங்கே கிடைக்கும், பட் சமைக்க முடியாது. இங்கே கடல் தான், கருவாடெல்லாம் உண்டு, பட் சமைக்க முடியாது. கம்பெனி கேண்டீனு, அவங்க கொடுக்குறது தான் சாப்பிடணும். மீன் பிடிச்சி நாங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். அதுக்கு மட்டும் ஒரு கரண்ட் ஹீட்ரு வச்சுருக்கேன், அது ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். அல்லாத வேறு எதுவும் சமைச்செல்லாம் சாப்பிட முடியாது. அது தெரியாமல் தான் ஃப்ரை பண்ணி சாப்பிடணும் மீன் பிடிச்சி. இன்றைக்கி லீவு இல்லையா? இல்லைடா சகோதரி, இன்றைக்கி லீவு இல்லை, ஒர்க்கு தான். இங்கே முஸ்லீம் கண்ட்ரியில் இது மாலத்தீவு, அதனால் வந்துட்டு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் லீவு. அரபி நாடு ரூல்ஸை தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. துபாய், மஸ்கட் அந்த மாதிரி ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமை தான் லீவுடா. இங்கே ஞாயிற்றுக்கிழமை லீவு கிடையாது. துபாயில் ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஏன்னா அங்கே வந்துட்டு நம்ம இந்தியா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. ராஜேஷ்குமார் வாங்க. ராஜேஷ்குமார் எந்த ஊருண்ணா? மாலத்தீவு ப்ரோ. ஆமாம் நண்பா, மாலத்தீவு. நான் இங்கே தான் கட்டிட வேலையை பார்க்கிறேன். ஆமாம், ஒரு 8 மாதமாக பார்க்கிறேன். நான் வந்து 8 மாதம் ஆகிறது. இன்னும் ஒரு 4 மாதம் இருக்குது ஊருக்கு வர. இங்கே 1 இயரில் அப் அண்ட் டவுன் டிக்கெட் கொடுப்பாங்க. நான் கட்டிட வேலை தான் இங்கே பார்க்கிறேன் ப்ரோ. இதெல்லாம் நம்மளோட கட்டிடங்கள் தான், நாங்கள் கட்டின கட்டிடங்கள் தான் இதெல்லாம். ஒரு 100 பில்டிங்கு கடலில் கட்டியிருக்கோம். ஆமாம், அதேமாதிரி அங்கே பீச் ஏரியாலையும் நாங்கள் கட்டியிருக்கோம். அந்த பக்கமும் இந்த தென்னை மரங்கள்லாம் இருக்குல்ல, அங்கேயும் நிறைய பில்டிங்கெல்லாம் இருக்குது. பாக்கி ஃபுல்லாகவே கடல் தான். ஆமாம், மழை பெய்கிறதுனால உங்களை பிளேஸை கரெக்டாக காட்ட முடியல, இல்லைன்னா நல்லா காட்டுவேன்.
கடலுக்குள்ளே வீடு கட்டினால் எப்படி வெளியே போவாங்க ப்ரோ? ரோடே இருக்குது ப்ரோ. இந்த பாருங்கள், இதெல்லாம் ரோடு தான். அந்த நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே ரோடு தான் ப்ரோ. அந்த மஞ்சள் பைப் மாரி போகுதுங்களா, அது காங்கிரீட் போகிற பைப்பு. அது ஃபுல்லாகவே ரோடு தான் ப்ரோ. அந்த பைப்பு போகிற இடம் எல்லாம் ஃபுல்லாகவே ரோடு தான். ரெண்டு சைடும் பில்டிங்கு, சென்டரில் ரோடு ப்ரோ. ஆமாம். ஹாய் வணக்கம் லிவிஸ் அக்கா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவில் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி லிவிஸ் அக்கா, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ராஜேஷ்குமார் ராம்குட்டி, நம்மளோட சேனல்லாம் புதுசாக வந்திருக்கீங்க, சப்போர்ட் பண்ணிக்கங்க. நான் ரெகுலராகவே மாலத்தீவில் உள்ள வீடியோஸ் தான் போடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஆமாம், நம்மளோட வீடியோஸ்லலாம் இருக்கும் பாருங்கள். எதோ தெரிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாருங்கள். ஆமாம், நான் புதுசாக தான் இந்த சேனல் ஆரம்பித்து ஒரு 6 மாதம் தான் ஆகுது. ஓரளவு தான் எடிட்டிங்லாம் பண்ண தெரியும், ஓவரெல்லாம் தெரியாது. அப்படியே நேச்சுரலாக எடுத்து நேச்சுரலாகவே அப்லோடு பண்ணியிருக்கேன். ஓவராக செட்டிங் பண்ண தெரியாது நமக்கு. ஆமாம், அப்படியே ஒரு பாட்டு ஒன்று போட்டிருப்பேன். அதே மாதிரி இங்கே உள்ள நண்டு நத்தைகள் மீனுகள்லாம் வந்துட்டு அழகாக இருக்கும், உயிரோடே இருக்கும் நண்டு நத்தையெல்லாம். அதெல்லாம் வந்துட்டு சங்கெல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். லிவிஸ் அக்கா என்ன சொல்கிறாங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி? நலமாக இருக்கிறேன் அக்கா. எப்படி இருக்கிறீங்க தம்பி? சூப்பராக இருக்கிறேன். லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சிக்கா. ஹாய் ஜனநாயகன் தம்பி, வாங்க வாங்க ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? நான் நலமாக இருக்கிறேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணா? நலமாக இருக்கிறீங்களா? நம்ம லைவ்ல எல்லாம் நீங்கள்லாம் புதுசாக வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி நண்பா, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நம்ம உறவுகள், நண்பர்கள், சகோதரிகள் எல்லாம் இன்றைக்கி லீவு தான். கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பேர் வரணும் நம்மளோட லைவுக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எந்த ஊர் தம்பின்னு கேட்குறாங்க. இது மாலத்தீவு அண்ணா. ஆமாம், மாலத்தீவு. மழை இப்போ லைட்டாக இங்கே நிற்கிது. ஆமாம், உங்களோட பிளேஸ்லாம் உங்களுக்கு நல்லா காட்டலாம். லைட்டாக இங்கே மழை பெய்யுது. ஆமாம், இது ஃபுல்லாகவே எல்லாம் மாலத்தீவு பிளேஸ் தான். ஒரு 100 பில்டிங் கட்டியிருக்கோம். மழை லைட்டாக தூறுது. ஆமாம். டைம் என்ன ப்ரோ? இங்கே 9:53 ப்ரோ டைமு. நம்ம ஊரில் டைமு வந்துட்டு இங்கே 10 மணிக்கு 7 நிமிஷம் இருக்குது. நம்ம ஊரில் 10:30 மணிக்கு 7 நிமிஷம் இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் வித்தியாசம் ப்ரோ. ஆமாம், நம்ம ஊரில் 10:23 இருக்கும். Half an hour different.
தண்ணி எல்லாம் தண்ணி கலரு தான் இங்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம், கிளாஸ் மாதிரி இருக்கும். எந்த பொருள் போட்டாலும் இறங்கி நீங்கள் எடுக்கலாம். ஆமாம், அப்படியே தெளிவாக இருக்கும் தண்ணி. வெயில் அடிச்சு நல்லா கிளாஸ் மாதிரி இருக்கும். வெயில் இல்லையே, மழை பெய்கிறது. விசாக்கா, என்னக்கா சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நம்ம புது உறவுகள்லாம் வந்திருக்காங்க, அது எல்லாரையும் welcome. அதனால வந்துட்டு உங்கள்கிட்ட என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்க முடியலக்கா. என்ன ஒர்க்கு ப்ரோ? ப்ரோ நான் கட்டிட வேலை தான் ப்ரோ பார்க்குறேன். நான் கொத்தனார் தான். ஆமாம், நம்மளோட சேனல்லாம் போய் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நான் பெருமைக்காக சொல்லலை, பாருங்கள், அழகாக இருக்கும். இங்கே உள்ள பிளேஸ் எல்லாம் போட்டிருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு பார்க்க முடியாது நம்மளோட உறவுகள். அதனால் நம்ம வீடியோஸ் மூலயமா வந்துட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு அவசரம் கிடைக்கும். பாருங்கள் அந்த மாலத்தீவ்ஸ் வீடியோ. அதேமாதிரி இங்கே ஒரு மாலின்னு ஒரு செட்டி இருக்குது, அங்கே உள்ள வீடியோஸும் போட்டிருக்கேன். ஆமாம், இங்கே இடம் கம்மி, சின்ன ஏரியா தான் அது. தென்னை மரங்கள்லாம் இருக்குங்களே, இதுவும் ஒரு தீவு தான். ஆமாம்.